அன்பார்ந்த நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் பல மனிதர்கள் வாழ்ந்து மரணித்து விடுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மாத்திரம் மரணித்ததற்கு பிறகும் கூட எங்களுடைய உள்ளங்களில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதற்கு அடிப்படை காரணம் அவருடைய பண்புகள் தான். இந்த உலகத்தில் பணத்தினூடாக, அதிகாரத்தினூடாக, செல்வத்தினூடாக அடைய முடியாத நட்பாக்கியங்களை ஒரு மனிதன் பண்புகளினூடாக பெற்றுக்கொள்ள முடியும். உண்மையில் ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் வாழ்வதற்குரிய பாக்கியம் எவருக்கு கிடைக்கும் என்றால் பண்பாடு மிக்கவருக்குத்தான். இனி அத்தகைய பண்பாடு மிக்க ஒரு மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுகின்றோம். வரலாற்றில் அத்தகைய ஒரு மனிதனுடைய உதாரணத்தை இந்த இடத்தில் உங்களோடு பரிமாறிக்கொள்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். பல நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் படிப்பதற்காக ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வருகின்றார்கள். அப்படி வருகின்ற போது அவருடைய நாட்டை விட்டு, வீட்டை விட்டு, உறவுகளை விட்டு பல மாணவர்கள் அங்கு கூடுகின்ற போது அங்கும் ஒரு இன்னும் ஒரு மாணவன் என்ன செய்கிறார் தெரியுமா? அங்கு ஏனைய மாணவர்களுக்கு பணிவிடை செய்கின்ற விஷயத்தில் அங்கு மாணவருடைய அறைகளுக்கு சென்று துப்புரவு செய்கின்றார், உதவி ஒத்தாசைகளை செய்கின்றார். இப்படி எல்லா வேலைகளையும் செய்கின்ற போது ஏனைய மாணவர்கள் நினைக்கின்றார், இவர் அங்கு வேலை செய்கின்ற ஒரு பணியாளரோ ஒரு தொழிலாளியோ என்று நினைக்கின்ற அளவுக்கு எல்லா மாணவருக்கும் உதவி செய்யக்கூடியவராக அவர் இருந்தார். அதற்கு பிறகு எல்லா மாணவர்களும் அறிமுகமாகிறார். அப்போது அவரிடம் பேத்து கேட்கிறார், நீங்கள் யார், எங்கிருந்து வந்தீங்க என்று சொல்லும்போது சொல்கிறார், நான் என்னுடைய நாடு இது, நான் உண்மையில தொழிலாளி அல்ல, நானும் உங்களை போன்று இங்கு படிப்பதற்காக வந்தேன் என்று சொல்கிறார். அப்போ ஏனைய மாணவர் கேட்குறாங்க, அப்படியா இருந்தால் நீங்கள் ஏன் எல்லாருக்கும் உதவி செய்கிறீங்க, உங்களுக்கு உங்களுக்கும் வேலைகள் இருக்குமே என்று சொன்னபோது அவர் சொல்கிறார், உண்மையில் நான் ஏன் வேலை செய்யக்கூடாது, ஏன் உதவி செய்யக்கூடாது? அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்று Quran சொல்லுகின்ற போது நீங்கள் எல்லாரும் என்ற சகோதரனே, உங்களோட தேவைகள் ஏன தேவைகள், எனவே உங்களுக்கு சேவகம் செய்தது, உங்களுக்கு உதவி செய்தது ஒரு பெரிய விஷயம் அல்ல. இறைவன் சொல்கிறான், நான் செஞ்சேன் என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, அந்த பாடநெறி முடிந்து எல்லாரும் வீட்டுக்கு செல்கின்ற போது இந்த மானுடைய பண்பினால் கவரப்பட்டு இவர் எல்லாருடைய உள்ளங்களிலும் வாழக்கூடியவராக அவர் மாறினார். அவருடைய பண்புதான் அதற்கு காரணம். எனவே பிறருக்கு உதவி செய்கின்ற, அடுத்தவர்களுடைய தேவைகளை தன்னுடைய தேவையாக பார்க்கின்ற, அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் வாழுகின்ற இப்படியான நல்ல பண்புகளை பெற்ற ஒரு மனிதர் இருக்கிறாரே, நிச்சயமாக அவருடைய வாழ்நாள் உலகத்தில் குறைந்தாலும் கூட மனிதர்களுடைய உள்ளங்களில் என்றென்றும் வாழக்கூடிய பாக்கியத்தை இறைவன் இந்த பண்பினூடாக கொடுப்பதை நீங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, இத்தகைய நட்பண்புகளுக்கு எடுத்துக்காட்டாக இந்த பண்பாளர்களாக அல்லாஹ் தாலா எங்களையும் ஆக்கி வரல வேண்டும் என்ற துவா பிரார்த்தனையோடு முடிக்கிறேன். வ ஆஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.